Hi friends, welcome back our channel. நம்ம மெயின் லைன் பாதையில் நிறுத்தப்பட்ட ரயில் சேவை மீண்டும் இயக்கப்படுமா? இதான் நம்மளோட கொஷின்னு. அப்படி என்ன ரயிலுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, காலை மயிலாடுதுறையிலேருந்து 8:05க்கு புறப்படுற வண்டி திருச்சி வரைக்கும் இயக்கப்படுது. அது எல்லாருக்குமே இந்த ரயில் சேவை மிகவும் உதவிகரமாக இருந்தது. கொரோனாவுக்கு முன்பாக இந்த ரயில் அனைத்து நாட்களும் இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த கொரோனாவுக்கு முன்பு இந்த ரயிலின் பல்வேறு குளறுபடிகள், ரயிலின் கால அட்டவணை இருக்கும்போது பல்வேறு குளறுபடி. ஃபஸ்ட்டு 8:35 ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் 8:15 ஆக்கினாங்க, இப்போ 8:05 ஆக்கிட்டாங்க. ஆனால் சனி ஞாயிறு வரைக்கும் இந்த ரயிலை இன்னும் இயக்கப்படாமல் அப்படியே வச்சிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னு எனக்கும் புரியும். அது இது இருக்கிற இப்போ இந்த என்னோட நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் ஊரில் ட்ரெயின் நிற்கிறதுனால எனக்கு பெருமை கிடையாது. என் ஊரில் வந்து அடுத்த ஊருக்கு போகணுங்க, இதுதான் பெருமை. கனெக்டிவிட்டி தேவை. இப்போ அவங்க வந்து இப்போ திருச்சிக்கு போகலாம், காரைக்குடிக்கு போகலாம், இந்த சைடு ஈரோடு போகலாம். ஸோ அவங்க ரயிலு தான் ப்ரிஃபர் பண்ணணும் என்னையை பொறுத்த வரைக்கும். ஆனால் சனி ஞாயிறு இந்த ரயில் இயக்கமாக இருக்கிற பெரும் ஏமாற்றமான எனக்கு சொல்கிறேன், ஒரு ரயில் ஃபேனாக நான் சொல்கிறேன். நேற்றுக்கு சமீபமாக நான் போய் டிக்கெட் புக் பண்ணும்போது ஒரு 30-40 பேர் வந்துட்டு அந்த ட்ரெயினை பற்றி தெரியாமல் போகிறாங்க. இன்னும் நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாமலாம் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த ட்ரெயின் இருக்குன்னு நினச்சிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதில் பார்க்கும்போது டேட்டாவில் பார்க்கும்போது காமிக்கிது. ஆனால் ரயில்வே ஸ்டேஷனில் போகும்போது அந்த ட்ரெயின் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க பாதி பேர் போகிறாங்க. இதனால் ரயில்வேக்கு பெரும் வருவாய் இழக்கும். என் ஊரில் ட்ரெயின் நிற்கிறதுனால எனக்கு பெருமையான பெருமை கிடையாதுங்க. ஏன்னால் அது ஒரு இடைஞ்சல். ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு புது ட்ரெயின் கூட நம்ம கேட்கணுன்னா கூட முடிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா சனி ஞாயிறு அன்னைக்கு எல்லா பிளாட்ஃபார்மும் வந்து நிற்கிது. ஏதாவது ஒரு ஊருக்கு கனெக்டிவிட்டியாக இந்த ஊர் இந்த ரயிலை தினசரி ரயிலாக ஆக்குங்க. இதுவே எனக்கு போதும். என் ஊர்லேருந்து என் ஊர் மக்கள் மட்டும் இல்லை, கும்பகோணமாக இருக்கட்டும், தஞ்சாவூராக இருக்கட்டும், அவங்கன்னா அடுத்த ஊருக்கு போவதற்கு இந்த ரயில் சேவை தான் மிகவும் சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னால் படுத்துக்கிட்டு போகலாம், சொகுசாக போகலாம். அவங்களுக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு ரயில் ஒரு வசதி, ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஆனால் ரயில்வே அதை புரிஞ்சிக்காமல் அந்த ரயிலை தேவையில்லாமல் மயிலாடுதுறையில் இடைஞ்சலாகவே இருக்குது. அந்த ரயிலை எங்கே வைக்கிறதுனே புரியல. நீங்களே நான் இந்த காணொலியே கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். மயிலாடுதுறை பிளாட்ஃபார்ம் ஓட்டி இப்படி நிற்கும். அது ஈவினிங்கில் போய் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அது இருக்கிறவங்களுக்கும் வேலை ஜாஸ்தி. இந்த ரயிலை அந்த ஊருக்கு போச்சுன்னா மக்களுக்கும் பயன்பெறும்ல, ரயில்வேக்கு வருவாய் கிடைக்கும்ல. இதுதான் என்னோடய ஆப்ஷன், என்னோடய ஆப்ஷனாக நான் சொல்கிறேன். நான் எனக்கு நேற்றுக்கு போய் பார்க்கும்போது நேத்திக்கா நானும் பார்த்து பார்த்து வெறுத்து போயிட்டேன். என்னடா இது, நடுவில் இந்த கௌசிக் குறுக்க அந்த கௌசிக் வந்தால் எப்படி இருக்கிற மாதிரி குறுக்க நந்தி மாதிரி இந்த ரயில் நிற்கிது. அது எங்கே நிப்பாட்டுன்னு தெரியல. ஏன்னா எல்லா பிளாட்ஃபார்மும் வண்டி ஃபுல்லாக இருக்குது.
இதே இந்த ரயிலை யார் தினசரி ரயிலை ஆக்கணும்னா அடுத்த ஊர்களுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும், ரயில்வேக்கு வருவாய் கிடைக்கும். என் ஊரில் ட்ரெயின் நிற்கிறதுனால எனக்கு பெருமைன்னா பெருமை கிடையாதுங்க. நானும் காணொலி பண்ணிட்டேன். பட் காணொலி பண்ணுறதுனால ஒன்றும் கிடையாது. நம்மளோட விஷயத்தை தெரிவிக்கணும் முதல்ல. இது யாராவது ஒருத்தங்க ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி நம்ம கோரிக்கையாக வைப்போம். அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். முதல்ல என் ஊரில் ட்ரெயின் நிற்கிறதுனால அந்த ட்ரெயின் என்னோட ட்ரெயின் நிற்கிறதுனால அப்போ வந்துட்டு போகிறாங்க 40 பேருமே இப்போ அடுத்த பஸ்ஸில் தான் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரயில்வேக்கு ஒரு வருவாய் இழக்கும் அபாயம் இருக்குது. அதை ரயில்வே யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு சிங்கிள் போயிட்டு வரலாம். இல்லை காலைல அங்கே போய் நிற்கிற திருச்சியில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அந்த அளவுக்கு ஒன்றும். ஏன்னா இப்போ திருச்சியில் எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்ம் வேறு வந்தாச்சு. அதனால இப்போ பிளாட்ஃபார்ம் முன்னாடியார் சொன்னால் கூட என்ன சொல்லணும்னா பிளாட்ஃபார்ம் பத்தலை, எங்கேயோ வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லலாம். இப்போலாம் எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்ம் கட்டி வச்சாச்சு, ஓரமாக நிப்பாட்டிட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஈவினிங் நம்ம அதே டைம் மத்தியானம் அதே டைமில் கிளம்பி 1:05 கிளம்பி நேராக வரப்போகுது. ஏன் இந்த ரயிலை இயக்காமல் இருக்கிறாங்கன்னா என்னோடய கொஷின். ஸோ இந்த ரயிலை மயிலாடுதுறையிலேருந்து 8:05க்கு கிளம்புற ரயில் தினசரி ஆக்கணும்னா எல்லோருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னா என்னோட கருத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு பார்க்கும்போது இல்லை, நேற்றுக்கு ரொம்ப இடைஞ்சலாக போச்சு. அதனால் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரயிலை தூக்கிட்டு திருப்பி ஈவினிங் வந்து ஷண்டிங் பண்ணி உள்ளே வரணும். ஸோ அதுக்கு பதிலாக ரயில் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தால் கூட ரயில்வேக்கு வருவாய் வரும். ஏன்னா நேற்றுக்கு 40 பேர் வந்துட்டு ரிட்டர்னில் வெளில போகிறாங்க. அது ரயில்வேக்கு ஒரு மிகவும் வருவாய் இழக்கும்னா நான் சொல்லுவேன். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது என்னையும் பார்க்கும்போது ஆஹா இது ரயில்வே யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம ஒரு தோணுது. அவங்களுக்கு அடுத்தது எப்படின்னா அடுத்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா 12 மணிக்கு தான் வண்டி. மயிலாடுதுறை வந்து செங்கோட்டை போகிற வண்டி. அந்த 4 மணி நேரத்தில் அவங்க பஸ்ஸை பிடிச்சா கூட நேராக எதிர்க்கு அவங்க ஊருக்கே போய் திருச்சிக்கே போயிடுவாங்க. ஸோ அடுத்து சூஸ் பண்ணுறது எதுன்னா பஸ்ஸு. ரயில் போக்குவரத்து தான் முதல்ல இருக்கணும், அப்புறமா தான் பஸ்ஸு வரணும். இப்போது பஸ்ஸுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. ரயில்வே பஸ்ஸு தான் ஃபஸ்ட்டு வருது, ரயில்வே தான் ரெண்டாவது விஷயம் வருது. இன்னும் அடுத்தது என்னென்ன நடக்க போகிறதோ தெரியலங்க. ரயில்வே பண்ணுறது எனக்கு பெரும், நான் ரயில் ஃபேனாக நான் ரொம்ப ஏமாற்றம்லாம் அடைகிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.